முல்லைத்தீவு நந்திக்கடல் வட்டுவாகல் களப்பில் இறந்த நிலையில் இன்றும் அதிகளவான மீன்கள் கரையொதுங்கின.
வட்டுவாகல் கலப்பில் இறந்த நிலையில் தொடர்ந்து நான்காவது நாளாக இன்றும் மீன்கள் கரையொதுங்கின. இறந்த நிலையில் கரையொதுங்கிய மீன்களை இன்று சிலர் எடுத்துச் சென்றதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
இது கருவாட்டு மீன் தான். கருவாடு தான் போடுது. பழுதா போனால் நசியும்.
அப்படி தண்ணி வத்தி தண்ணி மாற்றம் அடைஞ்சு ஒரு கருப்பாக கிடந்த பார்க்க பயமா இருந்த தண்ணியை அப்படி ஒரு கருப்பு கலரா இந்த வித்துகள் எல்லாம் கரைஞ்சி இந்த மீன் வித்துகள் எல்லாம் கரைஞ்சி நாசமா போய் இப்படியே கிடந்து இது கடைசியா இப்போ கடைசியாக மழை துணியை கண்ட அளவில் எல்லாம் சேர்த்து.
போன வருஷம் மீன் சாகையில், இந்த வருஷத்துக்கு மீன் தண்ணி பேய்ந்த உடனே இந்த முளைத்தும்மி விழுந்த உடனே சாகுது. அதால் நாங்கள் இதில் புழைச்சி ஜீவிக்கிற இதை நம்பி இருக்கிறார்கள் தொழில் செய்து சீவிக்கல. முந்தாளும் பொறுக்கினவைகள், நேற்றும் பொறுக்கினவைகள், இன்றைக்கும் பொறுக்கினவைகள். பொறுக்கி அதே ஐஸுக்கு கொடுக்கணும், கருவாடு கொடுக்கணும்.
2014ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வட்டுவாகல், நந்திக்கடல் மற்றும் வடக்காறு பகுதிகளில் பெருமளவு சிறிய வகை மீன்கள் இறந்த நிலையில் கரையொதுங்கியிருந்தன. முல்லைத்தீவு நந்திக்கடல் பகுதிகளில் நிலவிய நீண்டகால வறட்சியினால் நீரின் உவர்த்தன்மை அதிகரித்து ஆக்சிஜன் அளவு குறைவடைந்துள்ளமையே பெருமளவு மீன்கள் உயிரிழப்பதற்கு காரணம் என நாராயணம் தேசிய நீரியல் வள முகாமைத்துவ நிறுவனம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் நாரா நிறுவனத்தின் பிரதிநிதிகள் முல்லைத்தீவு வட்டுவாகல் களப்புக்கு சென்று ஆய்வுகளை நடத்த உள்ளதாக நேற்று தெரிவித்திருந்தனர்.